டெல்லியில் நவம்பர் 10, 2025 தேதியான நேற்று மாலை சரியாக 6:52 மணி அளவில் ஒரு கார் வெடித்து சிதறியது. இந்த சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் செங்கோட்டைக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதியில் சிக்னலில் நின்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்தது. தீப்பற்றி எரிந்த பின்பு அந்த கார் திடீரென வெடித்து சிதறியது. வெடித்து சிதறியதில் அருகில் இருக்கக்கூடிய 6 கார்கள், 2 மின் வாகனங்கள் மற்றும் ஒரு ஆட்டோ உள்ளிட்ட அனைத்து வாகனங்களுமே முற்றிலுமாக சேதமடைந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த பகுதியில் பதட்டம் நிலவியது. மேலும் சம்பவ இடத்தில் 8 பேர் உயிரிழந்ததாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. முதற்கட்டமாக 8 பேர் உயிரிழந்த நிலையில் 20க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் மேலும் 4 பேர் தற்போது உயிரிழந்துள்ளனர். தற்போது பலி எண்ணிக்கை என்பது மொத்தமாக 12ஆக இருக்கிறது. மேலும் 17 பேர் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருந்து வருகின்றனர். முதலில் இந்த வழக்கு என்பது ஒரு சாதாரண வழக்காகத்தான் பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது அது பயங்கரவாத வழக்காக மாற்றப்பட்டு அனைத்து கோணங்களிலுமே விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவிக்கையில், சம்பவம் நடந்த 10 நிமிடத்தில் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்றதாகவும் தொடர்ந்து அங்கு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த சம்பவத்தில் NIA அதிகாரிகள், UAPA அதிகாரிகள், அதே போல காவல்துறையினர், தடயவியல் நிபுணர்கள் என அனைவருமே அவர்கள் பங்கை ஆற்றி வருகின்றனர். அதேபோல் இந்த சம்பவத்தில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இது இதுவரை பயன்படுத்திடாத ஒரு முறை என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அதாவது ஒரு கார் இவ்வளவு பெரிய அளவில் வெடிக்கும் பொழுது சாலையில் பள்ளம் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் சாலையில் எந்த விதமான பள்ளமும் ஏற்படாதது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் காரில் இருக்கக்கூடியவர்கள் உயிரிழந்திருந்தாலும் அவர்களது உடலில் தற்போது வரை ஒரு சிறிய இரும்பு துகள்கள் துளைத்ததற்கான எந்த தடயமும் கிடைக்கவில்லை. இது ஒரு வித்தியாசமான முறை என்றும் தற்போது வரை பயன்படுத்தாத ஒரு ரசாயன கலவையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கலாம் எனவும் நிபுணர்கள் தரப்பில் சந்தேகிக்கப்படுகின்றனர். மேலும் இந்த சம்பவம் டெல்லியை உலுக்கியுள்ள நிலையில் பிற மாநிலங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது சென்னை, ஹைதராபாத், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பீகார் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பகுதிகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ரயில் நிலையங்கள், மக்கள் அதிகம் கூடும் இடங்கள், அதேபோல் பேருந்து நிலையங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த செங்கோட்டைக்கு அருகேதான் சாந்தினி சௌக் என்று கூடிய மிகப்பெரிய சந்தையும் இருக்கிறது. இந்த சந்தை இந்த சம்பவத்தை தொடர்ந்து இன்று ஒரு நாள் மூடப்படும் எனவும் அங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள் சங்கம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது வரை இந்த சம்பவம் தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல் 13 பேர் கண்காணிப்பில் காவலில் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னவென்றால், இதில் பயங்கரவாதி உமிர் என்பவரின் புகைப்படத்தை வெளியிடப்பட்டுள்ளது. உமர் என்பவர் புல்வாமாவை சேர்ந்தவர். இவர்தான் அந்த காரை இயக்கியதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது சிசிடிவி காட்சிகள் தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் இவர் காரை இயக்கியது உமிர்தான் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் அந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நடப்பதற்கு சுமார் 3 மணி நேரத்திற்கு முன் அந்த காரில் ஏறியவர் 3 மணி நேரமாக காரை விட்டு வெளியே இறங்காமல் இருந்துள்ளார். இது சந்தேகத்திற்குரிய ஒரு கோணமாக பார்க்கப்பட்டாலும் காவல்துறை தரப்பில் இது பயங்கரவாத தற்கொலை படையாக இருக்கலாமா அப்படி ஒரு கோணத்திலும் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உமிர் என்பவர் இந்த காரை கடந்த ஆண்டு பெற்றுள்ளார். அதாவது அமீர் என்ற ஒரு பெயரில் இவர் அந்த காரை பெற்றுள்ளார். இவர் ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றியதும் தெரிய வந்துள்ளது. இது போன்ற நிலையில் தடயவியல் நிபுணர்கள் சம்பவம் நடந்த இடத்திலிருந்து பல்வேறு பொருட்களை சேகரித்து வருகின்றனர். அதேபோல் அங்கு இருக்கக்கூடியவர் உடல்களில் இருக்கக்கூடிய DNA மாதிரிகளும் சேகரிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இது தொடர்பாக ஆய்வுகள் மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக குஜராத்தை சேர்ந்த ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் பிரிவினர் 3 பயங்கரவாதிகளை கைது செய்தனர். அதாவது அவர்கள் பயங்கரவாத சதி செயல்களை தீட்டுவதாகவும் ஆயுதங்களை வழங்கிய போது அவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் ரைசின் எனக்கூடிய ஒரு கொடிய ரசாயனத்தை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதாவது இந்த ரைசின் எனக்கூடிய ரசாயனம் என்பது சயனைடை விட 6000 மடங்கு மிகவும் கொடியது என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ரைசினை வைத்து அவர்கள் பல்வேறு சதித்திட்டங்களை இந்தியா முழுவதிலும் தீட்டியுள்ளதாகவும் அவர்கள் தகவல்கள் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நடந்த ஒரு சில நாட்களிலேயே டெல்லி சம்பவம் நடந்துள்ளது. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் அல்லது தற்கொலைப்படை தாக்குதலாக இருக்கலாம் போன்ற பல்வேறு கோணங்களில் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, பிரதமர் நரேந்திர மோடி சம்பவத்தில் ஈடுபட்டு அல்லது தொடர்புடைய யாராக இருந்தாலும் நீதியின் முன் நிச்சயமாக நிறுத்தப்படுவார்கள் எனவும் உறுதி அளித்துள்ளார். டெல்லியில் இந்த சம்பவம் நடந்த நிலையில் எல்லையோரங்களில் மற்றும் ஜம்மு காஷ்மீர், ஸ்ரீநகர், புல்வாமா போன்ற பல்வேறு இடங்களிலும் காவல்துறையினர் விசாரணை முடுக்கிவிட்டுள்ளனர். மேலும் நாடு முழுவதும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற செயல்கள் மேலும் நடைபெறாமல் இருப்பதற்காக பல்வேறு ஆலோசனை கூட்டங்களும் அரசு தரப்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.